ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா கேரட் வச்சு ரொம்பவே சிம்பிளான சாஃப்டான டேஸ்டியான ஒரு sweet recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு கால் கிலோ அளவுள்ள கேரட்டை தோல்லாம் நீக்கிட்டு இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே குக்கரில் கூட ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் பாத்திரத்திலேயே வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது போல் எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கேரட்டை மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க இது போல். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே இனிப்புக்காக அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும். அதிகமாக வேணும்னா முக்கால் கப் சேர்த்துக்குங்க. கால் கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு சர்க்கரை நல்லா கேரட் பேஸ்ட் கூட மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது கூட ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யும்போது தான் சீக்கிரம் நல்லா வெந்து வரும். வேகமாக வச்சுட்டு செஞ்சோம்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிரும் நமக்கு. நெய்லாம் அதிகமாகலாம் தேவைப்படாது, கொஞ்சமான நெய் தான் லாஸ்ட்டாக தான் சேர்க்குவோம். அதனால் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். கலர் பொடியும் சேர்க்க தேவையில்லை. கேரட்டில் இருக்க கலரே நமக்கு கலர் கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறிட்டே இருக்கும்போது நல்லா வெந்து வந்துடும் கார்ன்ஃப்ளவர் மாவு நமக்கு. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்வீட்டுக்கு மொத்தமாகவே ரெண்டு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். அதிகமான நெய்லாம் சேர்க்க தேவையில்ல.
கார்ன்ஃப்ளவர் மாவில் செய்கிறனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால அதிக நெய் சேர்க்க தேவையில்ல. இது போல் பேனில் ஒட்டாமல் வரணும். அடுத்து இது போல் ஒரு பவுலில் நெய் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்வீட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. ஒரு மணி நேரம் போல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறிடுச்சு, ஸ்வீட் நல்லா செட் ஆயிருச்சு. அடுத்து இது போல் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் நம்ம பட்டர் ஷீட் ஒட்டியிருக்கனால அதை எடுத்துக்கலாம். பட்டர் ஷீட் சேர்க்காம கூட செய்யலாம், நெய் மட்டும் தடவிட்டு கூட. அடுத்து கத்தி வச்சுட்டு நமக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுக்கவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான கேரட்டில் செஞ்ச ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்கே யம்மி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.